ஓம் நமச்சிவாய. கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கடலூர் மாவட்டத்தில் கனிச்சப்பாக்கம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் கனீஸ்வரர் அல்லது கனிச்சபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த கனிச்சப்பாக்கம் பண்ருட்டிலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் பெயர் கனீஸ்வரர் அல்லது கனிச்சபுரீஸ்வரர். தாயார் பெரிய நாயகி. தலவிருட்சம் வேங்கை மரம், தீர்த்தம் சிவகங்கை. கணீஸ்வரர் திருமண கோலத்தில் லிங்கத்தின் புன்புறம் சுதையுருவச் சிலையில் அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்னவென்றால் திருமண தடை, குழந்தையின்மை, தீராத நோய், தொழில் முடக்கம், வீடு மனை, குடும்ப பிரச்சனை உள்ளிட்ட எந்த பிரச்சனை என்றாலும் கணீஸ்வர பெருமான் அவற்றை தீர்த்து வைக்கின்றார். ஜாதக குறைபாடுகள், குறிப்பாக ஜாதகங்கள் பார்க்க செல்பவர்கள், சென்றுவிட்டு வந்தவர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் ஜாதகத்தில் இருக்கின்ற தோஷங்களின் வீரியம் குறைந்து மன அமைதி கிடைக்கின்றது. சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்கின்றார்கள். இதை நேர்த்திக்கடனாக செய்கின்றார்கள். இந்த ஆலயம் சுயம்புவாக தோன்றிய வேம்பு மரத்தை கொண்டிருக்கின்றது. 8லிருந்து 9ஆம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த ஆலயம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக பாக்கம் என்ற ஊரில் கணிக்கனார் எனும் பெயருடைய ஜோதிடர் வாழ்ந்து வந்தார். பாமர மக்கள் முதல் அரசர் வரை பல்வேறு தரப்பினர்கள் வந்து ஜோதிடம் பார்த்து வந்தார்கள் இவரிடம். சிறந்த சிவபக்தரான இவர் நாள்தோறும் சிவபூஜை முடித்த பிறகுதான் ஜோதிடம் பார்க்கவே செல்வார். ஒரு சமயம் 5 சித்தர்கள் ஜோதிடம் பார்க்க இவரிடம் வந்தார்கள். ஓலைச்சுவடு கட்டுகளோடு வந்தார்கள். சிவபூஜையை முடித்துவிட்டு வந்த பிறகுதான் ஜோதிடம் பார்க்க அமர்வார் என ஜோதிடரின் உதவியாளர் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் அந்த ஜோதிடர் பூஜை செய்யும் அறைக்கே சென்று, நாங்கள் அவசரமாக வெளியூர் சொல்ல வேண்டும், எங்களுக்கு விரைவாக ஜாதகத்தை பார்த்து கொடுங்கள் என்று சொல்ல, நான் சிவபூஜையை முடித்த பிறகுதான் வந்து ஜாதகம் கணிப்பேன் என்று கராராக சொன்னார். பல மடங்கு உங்களுக்கு பொன்னும் பொருளும் தருகின்றோம் என்று ஆசை காட்டினார்கள். இவற்றை பொறுமையாக கேட்ட கணிக்கனார், மன்னிக்க வேண்டும், யாராக இருந்தாலும் எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் சிவபூஜையை முடிக்காமல் நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு அவசரமாக இருந்தால் இந்த ஊரில் ஏற்கனவே நன்றாக கணிக்கும் ஜோதிடர் இருக்கின்றார்கள், அவர்களிடம் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். சரி சரி, தங்களின் சிவபூஜையை முடித்து விட்டே பாருங்கள், நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று அந்த 5 சித்தர்களும் வெளியே காத்திருந்தார்கள். பூஜை முடித்து எழுந்து வந்த கணிக்கனார் வந்திருப்போரை வணங்கி அமர்ந்தார். 5 சித்தர்களில் முதன்மையாக இருந்த சித்தர் ஒருவர் தன்னுடைய பெயர் வீர சித்தன் என்று சொல்லி தான் வைத்திருந்த ஓலைச்சுவடு கட்டு ஒன்றினை கொடுத்து இதற்கு பலன் கூற வேண்டும் என்றார். மன்னிக்க வேண்டும் சுவாமிகளே, அட்டமா சித்தர்களையும் பெற்று தேர்ந்த தங்களுக்கு நான் ஜோதிடம் கணிக்க முடியுமா? பலன் கூற முடியுமா? முக்காலத்தையும் உணர்ந்தவர் நீங்கள், நீங்கள் தான் என்னுடைய எதிர்காலத்தை கணித்து கூற வேண்டும் என்று ஜோதிடர் வணங்கினார். நான் சித்தனாக இருந்தாலும் என் ஜாதகத்தில் எனக்கே சந்தேகம் வந்துவிட்டபடியால் அதை போக்கவே உம்மிடம் வந்திருக்கின்றேன். உன் கடமை அது, அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அதுதான் தொழில் தர்மமும் கூட என்றார் சித்தர். ஓலைச்சுவடிகளை வாங்கி பிரித்து பார்த்து மீண்டும் கூர்ந்து நோக்கிய கணிக்கனார், மிக மிக அற்புதமான ஜாதகமாக இருக்கின்றது, தெய்வீக மனங்கமழும் ஜாதகமாக இருக்கின்றது, எந்த குறையும் இல்லையே என்றார். அதற்கு அந்த சித்தர், எனக்கு திருமணம் நடக்குமா, பிள்ளை பேர் உண்டா, இதுதான் என்னுடைய சந்தேகம் என்றார் அந்த வீரசித்தர். மறுபடியும் ஜாதகத்தை உற்று நோக்கிய ஜோதிடர், சுவாமி, தங்களுக்கு திருமணம் ஏற்கனவே நடந்தேறிவிட்டது, 2 பிள்ளைகள் வேறு இருக்கின்றார்களே என்று சொன்னவுடன் அங்கிருந்த மீதி 4 சித்தர்களும் சிரிக்க தொடங்கிவிட்டார்கள். அது கண்டு சிறிது சங்கடப்பட்ட வீரசித்தர், நீ என்னையா ஜோதிடர் அப்பட்டமா ஒரு பொய்யை சொல்றிய, இவங்க இந்த 4 சித்தர்களுக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டிய, இனி திருமணம் நடக்குமா, அப்படி நடந்தாலும் பிள்ளை பேர் உண்டா என்று சந்தேகத்தை போக்கிக் கொள்ளதானே நான் வந்தேன். உண்மை இப்படி இருக்க நீ எம்முடன் வந்த நால்வர் முன்னால் என்னை அவமானப்படுத்தி விட்டீர்களே. என்னுடைய பிரம்மச்சரிய வீரத்தை பற்றி என்னுடன் வந்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று வீரசித்தர் கோபமாக கூச்சலிட்டார். நான் தினமும் வணங்கும் சிவபெருமான் மீது சத்தியம், தங்கள் ஜாதகம் அப்படித்தான் இருக்கின்றது என்றார் கணிக்கனார். சரி சரி, அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். நீர் இப்படி கூறியதால் என்னுடன் வந்த 4 சித்தர்களும் என்னை கேவலமாக நினைக்கின்றார்கள். பொய் சொல்லி வந்த இவனும் சித்தனா என்று புறக்கணிப்பார்கள். எனவே அவர்கள் முன்னால் என் ஜாதக கணக்கில் சிறிது பிழை ஏற்பட்டு விட்டது. இந்த வீரசித்தர் பட்டற்ற துறவி என்பது உண்மைதான். இவருக்கு மனைவி மக்களுக்கு வாய்ப்பில்லை என்று நீரே சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் கூறினால் இதை அதற்கு ஈடாக உங்களுக்கு கொடுப்பேன் என பொற்காசுகள் கொண்ட கனத்த முடிச்சு பையை ஜோதிடர் முன்பு நீட்டினார். அதை புறந்தள்ளிய ஜோதிடர், ஒருபோதும் நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் கூறியது கூறியதுதான், எந்த மாற்றமும் இல்லை. தாங்கள் கோபமிட்டு சாபமிட்டாலும் நான் உண்மையைதான் சொல்வேன் என ஆவேசமாக சொல்லும்போது மற்ற 4 சித்தர்களும் உள்ளே வந்து, வீரசித்தரின் ஜாதக சுவடியை மறுபடியும் கணக்கரிடம் கொடுத்து, நீங்கள் தினந்தோறும் பூஜை செய்து வணங்கும் இடத்துக்கு சென்று சிவபெருமான் முன்பு இந்த சுவடிக்கட்டினை வைத்து, நான் கணித்துக்கூடிய ஜாதகம் தவறில்லை, பொய்யில்லை, அனைத்தும் உண்மைதான் என்று சத்தியம் செய்துவிட்டு இந்த ஓலைச்சுவடியினை பிரித்துப்பார், அப்போதுதான் உனக்கு உண்மை விளக்கம் புரியும் என்றனர். கணிக்கனார் அவ்வாறே ஓலைச்சுவடி கட்டினை பெற்றுக்கொண்டு தான் பூஜை செய்யும் சிவலிங்கத்துக்கு முன்பு சென்று சுவடிக்கட்டினை வைத்து அதன் மீது தன் இரு கைகளையும் வைத்து, சிவபெருமானே, அடியேன் கணித்துக்கூடிய ஜோதிடம் சரிதான், பொய்யில்லை, இதற்கு நீதான் உண்மை விளக்கம் தர வேண்டும் என்று சொல்லி ஓலைச்சுவடியை பிரித்து பார்த்தார். சுவடுகளில் இருந்த ஜாதக குறிப்புகள் அனைத்தும் மறைந்து போயிருந்தது. அதற்கு பதிலாக திருவதிகை வீராட்டனேஸ்வரர் மகாதேவர் என ஒவ்வொரு சுவடியிலும் இருந்தது. ஓம் நமச்சிவாயா எம்பெருமானே, வீரசித்தராக எம்மிடம் வந்தது திருவதிகை வீராட்டானமுடைய மகாதேவரா, சிவசிவ என்று உருகியபடி ஓலைச்சுவடிகளை வெளியே எடுத்து வந்து ஓடி வந்தார். வெளியே வந்து பார்க்கின்றார். 5 சித்தர்களையும் காணவில்லை. திகைத்து நின்றார். ஒரே ஒரு ஓலைச்சுவடி மட்டும் கணிக்கனாரின் எதிரே வந்து விழுவது தெரிந்தது. அதை எடுத்து பார்க்கின்றார். திருவதிகை வீராட்டானமுடைய மகாதேவர் என்றே இருந்தது. தனக்கு முன் தோன்றிய ஒரு பேரொளி பிழம்பை காண்கின்றார். சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் அம்மையாரோடு காட்சியளிக்கின்றார். அருகில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரனுடன் பஞ்சமூர்த்திகளாக காட்சியளிக்கின்றார். மெய்சிலிர்த்து வழங்கிய கணிக்கனார், எல்லாம் வல்ல பரம்பொருளே, என்னே உன் மகிமை! இந்த ஏழை சோதனிடம் ஜோதிடம் கணிக்க தாங்களே வந்து திருவுள்ளம் கொண்டீர்களே என்று மெய்சிலிர்த்து போனார். கீழே விழுந்து வணங்கிய கணிக்கனார், எல்லாம் வல்ல பரம்பொருளே, இது என்ன சோதனை என்று கேட்டு நகிழ்கின்றார். சிவபெருமான் செய்தது சோதனை அல்ல கணிக்கிறேன், உன் சாதனைகளை மெச்சவே வந்தோம். ஜோதிடம் கணிக்கும் போது உண்மையை கூற வேண்டும். பொய் கூறி பிழைத்தால் தவறு என்பதை உணர்த்தி உமக்கு அருள் புரிந்தோம். உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு கணிக்கனார், உலகையே கணிக்கும் பரம்பொருளே, நீங்கள் ஜோதிடம் கணிக்க வந்த இந்த திருவிளையாடலால் கனி ஈசராக, கணிச்சபுரீஸ்வரராக இந்த ஊரில் கோயில் கொண்டு நாடி ஒருவருக்கு நலம் புரிய வேண்டும். அவரவர் ஜாதகத்தை கொண்டு வந்து தங்கள் திருவடியில் வைத்து வணங்கி செல்வோருக்கு இடையூறுகளை போக்கி நன்மைகளை தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே சிவபெருமான் கணிக்கரிடம், இனி இந்த ஊர் உன் பெயரால் கணிச்சப்பாக்கம் எனும் கணிச்சபுரி என்றும் அழைக்கப்படும்.
உன் ஜாதக கணிப்பில் நீ மேன்மேலும் புகழ்பெற்று என் பதம் அடைவாய் என்று ஆசையளினார். இந்த நிகழ்ச்சியை கேட்டறிந்த அரசன் கணிக்கனாரின் விருப்பப்படி கணீஸ்வரர் ஆலயத்தை நிர்மாணித்தார். வேறுபட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயம் அது. ஜோதிடத்தில் புகழ்பெற்ற இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். ஓம் நமச்சிவாய. ஓம்.